Hi hello friends, welcome back to our channel. நம்ம இப்போ எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வேலை செஞ்ச வீடு வந்து இன்றைக்கி வந்து புண்ணியோஜனம் பண்ணுறாங்க. அதனால் அந்த வீட்டுக்கு நாங்கள் சாப்பிட கிளம்பியாச்சுங்க. போனதுமே நம்மளை வந்து வரவேற்புக்கு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சரி நம்ம போய் உடனே சாப்பிட முடியுமா அப்படின்ட்டு குங்குமம் வச்சுட்டு போகலாமே அப்படின்ட்டு எல்லாருக்கும் வச்சு விட்டுட்டு நானும் நெத்தியில் வச்சுட்டேங்க. அப்புறம் அடுத்து என்ன, பசி எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி சாப்பிட்லாமே அப்படின்ட்டு கிளம்பலான்னு பார்த்தா எனக்கு உனக்குன்ட்டு வச்சு விட சொல்லிட்டாங்க. சரி எல்லாருக்கும் வச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா கிளம்பியாச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் என்ன, சாப்பிட்டு முடிச்சதுமே ட்ரெஸ்ஸு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே போய் ஒவ்வொருத்தராக ட்ரெஸ்ஸு வாங்கியாச்சு. வாங்கிட்டு அதுக்கப்புறமா சரி கிளம்புறோம் அப்படின்ட்டு சொல்லி கிளம்பியாச்சு. ஒருத்தருக்கு இல்லாத ட்ரெஸ் எடுத்திருந்தாங்க. நானும் எனக்கு கொடுத்த ட்ரெஸ்ஸை வாங்கிட்டு தட்டியும் அவங்க கையில் கொடுத்துட்டு கிளம்பியாச்சுங்க. அப்புறம் வண்டி வர லேட் ஆகும்னு சொன்னதுனால நாங்கள் நடந்தே நட பையனை கிளம்பியாச்சுங்க.
புது வீட்டு ட்ரெஸ் கேனு சில்க் சில்க் சேரீ. என்ன வந்துனே இருக்குது. நல்லா இருக்குதா? அடுத்தது வந்து தங்கள் வருகைக்கு நன்றி. சோறு சாப்பிட்றதுக்கு ஒரு தட்டு, சாப்பிட்ட சோறு செரிக்கிறதுக்கு வெத்தலை, நூறு ரூபாய் தாங்க இது. செவனப் வாங்குறதுக்கு இரநூறுபா காசு பாக்கு, அவ்வளோதான்.